සියලු දෙනාටම ආයුබෝවන්, அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளில் நாங்கள் முக்கியமான சில வாக்கியங்கள் நாங்கள் பார்க்க போகிறோம். உங்களுக்கு அதை நான் சொல்லித்தரேன். அதுக்கு முதல்ல இது உங்களுக்கு தெரியுதா? இதுக்கு நீங்கள் எருக்கலை அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. இதுக்கு சிங்களத்தில் சொல்கிறது வரா. வரா. எருக்கலைக்கு நாங்கள் சிங்களத்தில் சொல்கிறது வரா. சரி, ஓகே. இப்போ நீங்கள் எங்கேயாவது ஒரு பயணம் போகிறீங்க. போகிற சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் வராரு. அந்த டைமில் உங்களை எங்கேயோ கண்டிருக்கேன் நான், உங்களை எங்கேயோ கண்டிருக்கிறேன். எப்படி சிங்களத்தில் சொல்கிறது? ඔයා මං කොහේ හරි දැකලා තියෙනවා. ඔයාව உங்களை, ඔයාව உங்களை, මම நான், ඔයාව මම உங்களை நான், කොහේ හරි දැකලා තියෙනවා. எங்கேயோ கண்டிருக்கிறேன். කොහේ හරි என்று சொன்னா எங்கேயோ என்று அர்த்தம். விளங்கிட்டா? කොහේ හරි දැකලා තියෙනවා, எங்கேயோ நான் கண்டிருக்கிறேன். ඔයා මේ ළඟද ඉන්නේ? நீங்க இங்க கிட்டத்துல இருக்கிறீங்க. இப்ப கிட்டத்துல இந்த பக்கத்துல நீங்க எங்க சரி இங்க பக்கத்துலயா இருக்கிறீங்க, பக்கத்துலயா கிட்டத்துலயா இருக்கிறீங்க தானே. ඔයා මේ ළඟද ඉන්නේ? ඔයා මේ ළඟද ඉන්නේ? நீங்க கிட்டத்துல இருக்கிறீங்க. ඔයා මේ ළඟද ඉන්නේ? நீங்க கிட்டத்துல இருக்கிறீங்க. ඔයා කොහෙද වැඩ කරන්නේ? ඔයා කොහෙද වැඩ කරන්නේ? ඔයා කොහෙද වැඩ කරන්නේ? ඔයා நீங்க, කොහෙද எங்கே, වැඩ வேலை, කරන්නේ செய்யறீங்க. இப்ப කරනවා என்ற சொல் ஏன் இந்த இடத்துல කරන්නேன்னு வந்துச்சு தெரியுமா? கேள்வி கேட்கிற சந்தர்ப்பத்துல எல்லா நவாவும் இன்னேன்னு தான் வரும். விளங்கிட்டா? நீங்க எங்க வேலை செய்றீங்க, இது ஒரு கேள்விக்குறி தானே, கேள்விக்குறி போடக்கூடிய ஒரு விஷயம். அந்த කරනවා කරන්නேன்னு வந்துருக்கு கேள்வி கேட்கிற சந்தர்ப்பத்தில். இதுல 4 சந்தர்ப்பங்கள் இருக்கு. இது சம்பந்தமா நான் ஏற்கனவே கதைச்சிருக்கிறேன். நம்மளோட சேனலுக்குள்ள போயிட்டு நீங்க பார்க்கலாம். ඔයා කොහෙද වැඩ කරන්නේ? நீங்க எங்க வேலை செய்றீங்க? ඔයා කොහෙද වැඩ කරන්නේ? நீங்க எங்க வேலை செய்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இப்போ ඔයා ළඟද නැවතිලා ඉන්නේ? ඔයා ළඟද නැවතිලා ඉන්නේ? ඔයා நீங்க, ළඟ கிட்ட, அருகில, கிட்ட. அப்போ ළඟද கிட்டயா என்று கேட்கும்போது கேள்வியா வரும்போது த வரும். ඔයා ළඟද நீங்க கிட்டையா, නැවතිලා ඉන්නේ தங்கி இருக்கிறீங்க. நீங்க கிட்டத்துல தங்கி இருக்கிறீங்க, நீங்க கிட்டத்துல தங்கி இருக்கிறீங்க. நம்ம ஒரு ரூம் எடுத்து தங்கி இருக்கிறோம் தானே. அப்ப அந்த சந்தர்ப்பத்துல நீங்க கிட்டத்துல தங்கி இருக்கிறீங்கன்னு கேட்கும்போது ඔයා ළඟද නැවතිලා ඉන්නේ, ඔයා ළඟද නැවතිලා ඉන්නේ அப்படின்னு சொல்லி நீங்க என்ன செய்யலாம், கேட்டுக்கொள்ளலாம். இப்போ இந்த மாதிரியான கேள்விகள் கேட்டா நாம எப்படி பதில் சொல்றது? ඔයා මං කොහේ හරි දැකලා තියෙනවා, உங்களை நான் எங்கேயோ கண்டிருக்கிறேன் அப்படின்னு யாரோ ஒருத்தர் நம்ம கிட்ட கேட்குறாங்க. இப்போ நாம என்ன சொல்றது? එහෙමද அப்படியா, එහෙමද அப்படியா, කොහෙද දැක්කේ, කොහෙද දැක්කේ எங்க கண்டீங்க, කොහෙද දැක්කේ எங்க கண்டீங்க. මට මතක නෑ எனக்கு ஞாபகம் இல்லை, මට මතක නෑ எனக்கு ஞாபகம் இல்லை. ඔයා කොහෙද දැක්කේ நீங்க எங்க கண்டீங்க? මට මතක නෑ எனக்கு ஞாபகம் இல்லை. මං ඔයාව අඳුරන්නේ, මං ඔයාව අඳුරන්නේ. எனக்கு உங்களை தெரியாதுன்னு சொல்றேன் தானே. தெரியாதுன்னு சொன்னா இப்ப கண்ணுக்கு முன்னுக்கு நல்லா தெரியுது, இவர் தான்ன்றது தெரியுது, விளங்கிட்டு தானே. அப்போ அவர் யாருன்றதை அறியல, அதைத்தான் நாங்க எனக்கு உங்களை தெரியாதுன்னு சொல்றோம். இந்த அறியலன்னு தெரியாதுன்னு சொல்றோம் தானே, அதுக்கு நாங்க சொல்றது என்னன்னு சொன்னா ඔයාව මං අඳුරන්නේ නෑ. ඔයාව உங்களை, මම நான், අඳුරන්නේ නෑ என்னது தெரியாது, நான் அறிய மாட்டேன், நான் உங்களை அறிய மாட்டேன்னு சொல்றதுதான் ඔයා මං අඳුරන්නේ அப்படின்னு சொல்லி நாங்க என்ன செஞ்சு சொல்றது, பயன்படுத்தி கொள்றது. அப்ப அவர் கேட்கிறாரு, ඔයා මේ ළඟද ඉන්නේ, ඔයා මේ ළඟද ඉන්නේ அப்படின்னு சொல்லி கேட்டா நீங்க கிட்டையா இருக்கிறீங்க. இப்ப நீங்க கிட்ட இருக்கிறீங்கன்னு வச்சுக்கொள்ளுங்களேன். அப்படி கிட்ட இருக்கிறீங்கன்னு வச்சுக்கொண்டா நீங்க சொல்லலாம், ඔව් මේ මම ළඟ ඉන්නේ. ඔව් මම මේ ළඟ ඉන්නේ. ඔව් ஆம், මම நான், මේ இதோ, ළඟ கிட்டத்துல, இன்னே இருக்கிறேன். ஓம் நான் இந்த கிட்டத்துல இருக்கு, நான் ஓம் நான் இந்த கிட்டத்துல இருக்கிறேன்னு சொல்றதுக்கு நாங்க சொல்றது ඔව් මම මේ ළඟ ඉන්නේ. ඔව් මම මේ ළඟ ඉන්නේ. ඔව් මම මේ ළඟ ඉන්නේ. இப்போ நீங்க கிட்டத்துல இல்லைன்னு வச்சுக்கொள்ளுங்களேன். නෑ නෑ මම ළඟ නෙමෙයි. මම ගොඩක් ඈත, ගොඩක් ඈත ரொம்ப தூரம், ගොඩක් ඈතன்னு சொன்னா ரொம்ப தூரம், ரொம்ப தொலைவில் இருக்கிறேன். ළඟ නෙමෙයි ඉන්නේ, கிட்டத்துல இல்ல இருக்கிறது. මම ගොඩක් ඈත, நான் ரொம்ப தூரத்துல இருக்கிறேன். ගොඩක් ඈතன்னு சொன்னா ரொம்ப தூரத்துல இருக்கிறேன் அப்படின்றத அது தந்துடும். அதே மாதிரி அவங்க கேக்குறாங்க, ඔයා කොහෙද වැඩ කරන්නේ, ඔයා කොහෙද වැඩ කරන්නේ என்று கேக்குறாங்க. அப்ப நீங்க பதில் சொல்றீங்க என்ன, நீங்க இங்கிலீஷ்ல அந்த கம்பெனியையோ அல்லது அந்த இடத்தையோ ஆங்கிலத்துல நீங்க பயன்படுத்தினா எக்கே என்று போட்டு விடுங்க. விளங்கிட்டா? எக்கே என்று போட்டு விடுங்க. உதாரணமாக இப்ப எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல நான் வேலை செய்யறேன். எப்படி சொல்றது? මං எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் එකේ වැඩ කරන්නේ. விளங்கிட்டா? මම எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் එකේ වැඩ කරන්නේ. இந்த இடத்துல කරනවා ஏன் කරන්නேன்னு வந்துச்சுன்னு உங்களுக்கு கேள்விகள் வரலாம். ஏன் வந்துச்சுன்னு சொன்னா, நான் இப்போது செய்வது, நான் நடப்பது, இப்ப இருப்பது அப்படின்றது அது இருக்குது து என்று கேக்குது தானே. நான் இருக்கிறது என்று சொல்லும் போது, நான் சாப்பிடுவது என்று சொல்லும்போது, நான் சோறு சாப்பிடுகிறேன் என்று சொல்லுவோம் உண்டு. அடுத்தது நான் சோறு சாப்பிடுவது காலையில் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப சோறு சாப்பிடுவது என்று வருதானே, அந்த து வரும்போது இன்னே வரும். நான் வேலை செய்வது எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல, அந்த து வந்த காரணத்தினால මං වැඩ කරන්නේ எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் එකේ. விளங்கிட்டா? මං எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் එකේ වැඩ කරන්නේ அப்படின்னு நாங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக் கொள்ளலாம். මං எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் එකේ වැඩ කරනවාன்னு சொல்லலாம், பிரச்சனை இல்லை. මම වැඩ කරන්නේ நான் வேலை செய்வது, அந்த து வரப்போக்குள்ள இன்னே வரும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. ரெண்டு சந்தர்ப்பம் இந்த இடத்துல வந்துடுது. මම වැඩ කරන්නේ எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு அந்த மாதிரி பயன்படுத்திக் கொள்ளலாம். அல்லது මං වැඩ කරන්නේ ஃபினான்ஸ் கம்பெனி එකේ, நான் வேலை செய்யறது ஒரு ஃபினான்ஸ் கம்பெனியில். මං වැඩ කරන්නේ ஃபினான்ஸ் கம்பெனி එකේ என்ன சொன்னா ஃபினான்ஸ் கம்பெனியில் அப்படின்னு அர்த்தம். මං වැඩ කරන්නේ බැංකුවේ. මං වැඩ කරන්නේ බැංකුවේ, நான் வேலை செய்யற பேங்க்ல. அப்ப இந்த பேங்க்னு பயன்படுத்தும் போது මං වැඩ කරන්නේ பேங்க் එකේ, பேங்க் එකේ, මං වැඩ කරන්නේ பேங்க் එකේ, நான் வேலை செய்யறது பேங்க்ல. நான் வேலை செய்யறது கராஜ்ல. கராஜ் இருக்கு தானே, கராஜுக்கு நாங்க சொல்லும் போது මං වැඩ කරන්නේ கராஜ் එකේ, මං වැඩ කරන්නේ கராஜ் එකේ. அந்த மாதிரி நாங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக் கொள்ளலாம். விளங்கிட்டு தானே உங்களுக்கு மாணவர்களே? அப்போ என்னது, யாராவது ஒருத்தர்கிட்ட நாங்க பார்த்து புதுசா ஒருத்தரை பார்த்து கேள்வி கேட்கும் அந்த மாதிரி செய்து கொள்ளலாம். அப்படி இல்லை நம்ம அவங்க யாராவது இந்த மாதிரி கேள்விகள் கேட்டா இந்த மாதிரியான பதில்களை நாங்கள் என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக் கொள்ளலாம். எனவே இந்த காணொளி தொடர்பான உங்களுக்கு ஏதாவது ஐடியாக்கள் இருக்குமா இருந்தா கட்டாயமாக கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு நினைச்சீங்களா இருந்தா நீங்க என்ன செய்யுங்க, உங்களோட என்ன கேள்வி இருக்குதோ அதை வந்து நீங்க கமெண்ட்ல போயிட்டு ஒன்று முதலாம் நம்பரை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு ஒரு டொட்டண்டு வச்சு நீங்க உங்களோட கேள்வியை என்ன கேட்கணுமோ அதை சொல்லுங்க. அப்படி சொன்னீங்களா இருந்தா ஒரு வார்த்தை நீங்க போட்டீங்கன்னு வச்சுக்கொள்ளுங்க. இப்போ உதாரணமா சமாவ இதை பத்தி தெரிஞ்சுக்கொள்ளணும் சார் அப்படின்னு நீங்க போட்டீங்கன்னா சமாவண்டா என்ன? மன்னிப்பு. அப்ப அந்த மன்னிப்பு எடுத்துக்கு வந்து என்ன மன்னிச்சு கொள்ளுங்க, அவரை மன்னித்து கொள்ளுங்கள், மன்னிப்புன்றது சாதாரணமான ஒரு விஷயம் அப்படின்னு அந்த மன்னிப்பு சம்பந்தமான வாக்கியங்கள் வருந்தானே, அதை நாங்கள் முக்கியமாக பயன்படுத்தக்கூடிய என்னென்ன வாக்கியங்கள் இருக்குதோ அந்த மாதிரி நீங்க கேட்கக்கூடிய வார்த்தைக்குரிய வாக்கியங்கள் எப்படி வடிவமையும், அது இன்னொரு சொல்லோட சேர்ந்து வரும்போது என்ன மாதிரியான அர்த்தங்களை என்ன மாதிரியான உச்சரிப்புகளை அது தரும் அப்படின்றத தெளிவான முறையில் விளக்கி உங்களுக்கு நான் செய்யறதுக்காக வந்து தயாராக இருக்கிறேன். எனவே மாணவர்களே, இந்த விஷயம் வந்துட்டு எதுக்காக நான் செய்யறேன்னு சொன்னா, இலங்கையில வாழக்கூடிய நிறைய மக்கள் சிங்களம் கற்றுக்கொள்ளணும். என்ன காரணம்னு சொன்னா, ஒரு வியாபாரி இருக்கிறான்னு வச்சுக்கொள்ளுங்க. ஒரு வியாபாரிக்கு வந்து இன்னொரு இடத்த ஒரு சிங்கள ஏரியாக்குள்ள போய் வியாபாரம் செய்யணும், அவனுடைய வியாபாரத்தை விருத்தி செய்து கொள்ளணும்னு சொன்னா அந்த மொழி தெரிஞ்சிருக்கணும். எனவே அவருக்கு சிங்களம் தேவைப்படும். அப்படி இல்லை நீங்க ஏதாவது ஒரு இடத்த ட்ரிப் போறீங்கன்னு வச்சுக்கொள்ளுங்களேன். நீங்க ட்ரிப் போறீங்க, உங்களுக்கு சிங்களம் தேவையில்லைன்னு நினைச்சு கொண்டிருக்கிறீங்க வச்சுக்கோங்களேன். நீங்க ட்ரிப் போறீங்க. அப்படி ட்ரிப் போற சந்தர்ப்பத்துல ஏதாவது ஒரு இடத்துல உங்களோட வாகனம் பழுதா போயிடுது, அல்ல ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துச்சு, அந்த சந்தர்ப்பத்துல அங்க போயிட்டு இந்த கிட்டத்துல எங்க இருக்கு கரேஜ்னு எப்படி கேட்பீங்க நீங்க சிங்களத்துல? இந்த டயர் பெச் போயிட்டு எங்கேயாவது ஒரு வழி ஒன்று இல்லையா, என்ன கொஞ்சம் ஏத்தி கொண்டே விடுறீங்களா அந்த இடத்துலன்னு சொல்லி எப்படி கேட்பீங்க நீங்க? சிங்களம் தெரிஞ்சிருக்கணும். எனவே அதுக்காக நீங்க சிங்களம் பழகிக்கொள்ளணும். அதே மாதிரி அரசு அலுவலகங்களில் வேலை செய்யக்கூடியவங்க, கம்பெனிகளில் வேலை செய்யக்கூடியவங்க கட்டாயமா சிங்களம் தெரிஞ்சுக்கொள்ளணும். என்ன காரணம்னு சொன்னா, உங்களுக்கு ப்ரொமோஷன் டிரான்ஸ்ஃபர் கிடைச்சிருன்னு சொன்னா அது சிங்கள ஏரியாவாக இருந்தா அல்லது சிங்கள மக்கள் நடமாடக்கூடிய ஏரியாவாக இருந்தா அந்த இடத்துல அந்தந்த மக்களோட பேசுறதுக்கு சிங்களம் தேவைப்படும். எனவே நீங்க சிங்களத்தை பழகுங்கன்னு சொல்லும்போது எனக்கு ஒரு கிழமையில சிங்களம் பழகணும், ஒரு மாசத்துல சிங்களம் பழகணும், பேச முடியுமான்னு நிறைய பேர் என்கிட்ட வராங்க. அதனால அந்த நிலைமைக்கு நீங்க ஆகக்கூடாது. முன்கூட்டியே நீங்க இந்த பாஷையை புரிஞ்சு கொள்ளுங்க. இலங்கையில வாழக்கூடிய சிங்கள மக்கள் அவங்க என்ன பேசுறாங்கன்றதையாவது நாங்க தெரிஞ்சு கொள்ள தானே வேணும், அவங்க என்ன கதைக்கிறாங்கன்றதை நாங்க தெரிஞ்சு கொள்ள தானே வேணும். அதனால அவர்களோடு சமத்துவமாக சமாதானமாக நாங்க வாழணுமாக இருந்தா, இலங்கையில வந்துட்டு ஒற்றுமையோட வாழணுமாக இருந்தா, அந்த ஒற்றுமைக்கு ஒரு பாலமாக இந்த மொழி இருக்குது. எனவே அந்த பாலத்துக்கு பலமூட்டுறதுக்காக வேண்டி நான் சோசியல் மீடியா பயன்படுத்தி, நீங்க கிளாஸுக்கு போக தேவையில்லை, காசு செலவழிக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்க வீட்டில் இருந்து கொண்டே, நீங்க இருக்கிற இடத்துல இருந்து கொண்டே உங்களுடைய மொழித்திறனை நீங்க வளர்த்துக் கொள்றதுக்காக வேண்டியும் உங்களுடைய ஆற்றலை நீங்க வளர்த்துக் கொள்றதுக்காக வேண்டியும் நான் என்ன செய்றேன், இந்த மாதிரியான விஷயங்களை செய்றேன். எனவே அதுக்காக வேண்டி நீங்க சிங்களத்தை கற்றுக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலி நான் சந்திக்கிறேன். இந்த காணொலி எல்லாரோடையும் பகிர்ந்து கொள்ளுங்க, எல்லாருமே சிங்களம் கற்றுக்கொள்ளட்டும். இதுக்கு மேலே நீங்கள் நம்மளோட சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னு சொன்னால் நான் இதுக்கு பிறகு போடக்கூடிய வீடியோக்களை நீங்கள் பார்க்கலாம். விருப்பமாக இருந்தால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஒரு ஆப்ஷன் வரும், அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் நான் இதுக்கு பிறகு போடுற வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதை பார்த்து நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். மற்றும் ஒரு காலை சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். සියලු දෙනාටම ආයුබෝවන්. සුබ දවසක්. இனிய நாளாக அமையட்டும்.